நேந்திரம் பழத்தை இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு முந்திரி திராட்சை கொஞ்சம் சேர்த்து வறுப்பட்ட உடனே தேங்காய் பூ ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வறுத்துட்டு கடைசியில் ஏலக்காய் பவுடர், அப்புறம் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்க்குறேன். அளவு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. கலந்துட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ வந்து ரெண்டு நேந்திரப்பழம் பழுத்தது தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நடுவில் மேலேயும் கீழே கொஞ்சம் கேப் விட்டுக்குங்க. ஓப்பன் ஆக ஃபுல்லாக ஓப்பன் ஆகக்கூடாது. இப்போ செஞ்சு வச்ச ஸ்டஃபிங் உள்ளே வச்சுட்டு நல்லா கையால் அழுத்தி விடுங்க, அப்போ தான் உள்ளே போகும். இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ மைதா மாவு கொஞ்சம் எடுத்துகிட்டு ஒரு சிட்டிகை உப்பு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு திக்காக பேஸ்ட் மாதிரி எடுத்து மேலே எப்படி நல்லா மூடிடுங்க, உதிர்ந்து விழாமல் இருக்கும். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இந்த ரெடி பண்ணி வச்ச பழத்தில் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து திருப்பி போடுங்க. இப்போ வந்து நல்லா நம்மளுக்கு ஃப்ரை ஆகணும். கலர் பாருங்கள் என்ன அழகாக மாறிட்டு வருதுன்னு. அப்பப்போ திருப்பி போட்டு கொடுங்க. இந்த சைடுலெல்லாம் கூட நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாகணும். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பக்கமும் பொன்னிறமானோன்னு எடுத்துகிட்டு கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.